இன்றைய அரசியல் களம் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக இருக்குது. நிறைய கட்சிகள் இருக்காங்க, மூத்த கட்சிகளும் இருக்காங்க. அது போன்ற மூத்த கட்சிகளின் அடித்தளம் அப்படிங்கிறது அன்று ரொம்ப பலமாக போடப்பட்டதுனால தான் இன்றைக்கு வரைக்கும் அந்த கட்சிகள் ரொம்பவே நிலச்சி நிற்கிது. அப்படி கட்சியின் அடித்தளமாக இருந்தவர் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் விடிவெள்ளி அப்படின்னு அழைக்கப்படுறவர் கோவை செழியன் ஐயா அவர்கள். திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர், அரசியல்வாதியாக மட்டும் இல்லாமல் திரைப்பட துறையிலுமே சாதித்து காட்டியவர், திரைப்பட தயாரிப்பாளராக இருந்தவர். எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் துணைத் தலைவராக இருந்தவர் கோவை செழியன் ஐயா. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சிவகுமார், முத்துராமன், என்டிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த், ராஜேஷ் கண்ணா, மம்முட்டி அப்படின்னு நிறைய நடிகர்களை வைத்து திரைப்படங்களை தயாரித்தவர். தமிழ்நாட்டை சார்ந்த செழியன் ஐயா தெலுங்கு மற்றும் இந்தி படங்களையும் தயாரிச்சிருக்காரு. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் முதல் தலைவராகவும் இருந்த பெருமை இவருக்கே உண்டு. தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் கௌரவ செயலாளராக இருந்தவர். அரசியலில் ஈடுபட்டு பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் ஆகியோரோட ரொம்ப நெருங்கிய நட்பில் இருந்தவர். திமுகவின் மாவட்ட செயலாளராகவும் கொங்கு மண்டல திராவிட இயக்க தலைவராகவும் இருந்தவர் கோவை செழியன் ஐயா. இவரது நெருங்கிய நண்பரான கவிஞர் கண்ணதாசனோடு இணைந்து திரைப்படங்களை தயாரித்து வெளியிட்டிருக்காரு. திரைப்படத்துறைக்கு கோவை செழியன் அவர்களை அறிமுகப்படுத்திய பெருமை கண்ணதாசன் அவர்களையே சாரும். பின்னால் ஸ்ரீதர் அவர்கள் இயக்கிய சுமைதாங்கி திரைப்படத்துக்கு தயாரிப்பாளராக இருந்தவர். கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் நிறுவன தலைவர் கோவை செழியன் ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு காங்கேயம் சட்டமன்ற தேர்தலில் ஈடுபட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் தேர்வுக்குழு தலைவராக இருந்தவர். இவரோட வாழ்க்கையின் பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா கொங்கு மண்டல மக்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்தவர். இவர் பிறந்த ஊரான காங்கேயத்தில் இவருக்கு நினைவகம் அமைக்கப்பட்டிருக்கு. இவர் தயாரித்த திரைப்படங்கள் சுமைதாங்கி, ஊட்டி வரை உறவு, குமரிக்கோட்டம், சர்க்கசு ராமுடு, உழைக்கும் கரங்கள், ஆசா ஜோதி, எனக்கு நானே நீதிபதி, மௌனம் சம்மதம் அப்படின்னு பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுது. இன்றைய செய்தி நாளைய வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுக்கு முன்னால் நடந்த பல அரசியல் நிகழ்வுகள், திரைப்பட நிகழ்வுகள் எல்லாம் தான் இன்றைக்கி நம்ம வரலாறாக படிச்சிட்ருக்கோம். வரலாறுகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இன்றைக்கி ஒரு விஷயத்தை நம்ம வரலாறாக பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு அன்றைக்கு உழைத்தவர்களுக்கு நம்ம இப்போவுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். தான் பிறந்த ஊருக்கும் தன்னோட சமுதாயத்துக்கும் பெருமை தேடி தந்தவர் கோவை செழியன் ஐயா அவர்கள். அவருடைய இயற்பெயர் முருகேசன். அவருடைய பிறந்த ஊரான காங்கேயம் கங்காருபாளையம் அப்படிங்கிற ஊரில் நினைவகம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கங்காருபாளையம் காங்கேயத்தில் பிறந்தவர் கோவை செழியன் ஐயா. அவருடைய தொண்ணூற்றி மூன்றாவது பிறந்த தினம் இன்று. இந்த தினத்திலே அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே. நன்றி.